வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கியை வச்சு ஒரு சுவையான வறுவல் ரெசிபி தான். இது சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பதில் இதை மட்டுமே டயட்டாகவும் சாப்பிடலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்து தோல் சீவி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா ஒரு கால் இன்ச் அளவுக்கு திக்னஸ்க்கு நறுக்கிக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப மெலிசாக நறுக்கிட்டால் இந்த ரெசிபிக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு அதோடைய திக்னஸ் இருக்கணும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அது எவ்வளோ ஒரு திக்னஸ் இருக்கணும்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச் திக்னஸ் வந்து கண்டிப்பாக இதில் இருக்கணும். நான் இந்த மாதிரி எல்லா முள்ளங்கியுமே நான் நறுக்கி எடுத்துக்கிறேன். நான் ஒரு நாலு முள்ளங்கி எடுத்துருக்கிறேன். அது எல்லாமே தோல் சீவிட்டு நறுக்கி கொஞ்சம் உப்பு கலந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். நான் இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு கலந்த தண்ணியில் போட்டு நல்லா ஒரு ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்து வச்சுருங்க. அந்த முள்ளங்கியோட அந்த பச்சை வாசனை வந்து போகும், அதுக்காக தான். இப்போ வாணலி சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயன்றதுனால இப்படி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம்னா கடைசியில் சேர்த்துக்கோங்க. இந்த பெருங்காயத்தை பொரித்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, நான் இதெல்லாம் ஸ்பூன் கணக்கில் எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா மல்லி விதை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது எல்லாமே ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது பாதி வறுக்கிற அளவுக்கு வறுத்துருங்க. இந்த பருப்பெல்லாம் பாதி வறுப்பட்டதும் நம்ம இதில் காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்க்கிறேன். இந்த ரெசிபிக்கு காரம் அதிகமாக தேவையில்லை, அதனால் நான் மூணு காஞ்ச மிளகாய் மட்டுமே சேர்க்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இந்த பருப்பு பொன்னிறமாக வறுபட்டுறணும். இந்த பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு சின்ன ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே ஒரு ஒரு டாஸ் பண்ணி எடுத்துருங்க. இதை நல்லா ஆற விட்டுடலாம். முள்ளங்கி எப்போவுமே பருப்பு கூட சேர்த்து, அதாவது துவரம் பருப்பு கூட சேர்த்து செய்யும் போது அது ஒரு தனி ருசி. அதனால தான் நான் கடலை பருப்புக்கு பதில் துவரம் பருப்பு சேர்த்து இதில் வறுத்து அரைக்கிறேன். இப்போ வாணலியை சூடு பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க, அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த உளுந்தை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இதில் நீங்கள் கூடுதலாக உளுந்து சேர்க்கணும், பருப்பு சேர்க்கணுன்னா தாராளமாக நீங்கள் சேர்க்கலாம். அது சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக தான் இருக்கும். கடலை பருப்பு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வறுப்பட்டதும் நாம் அலசி எடுத்து வச்சுருக்கிற முள்ளங்கியெல்லாம் இதில் சேர்த்துடலாம். நம்ம முள்ளங்கி அதிகமாக நம்ம சட்னி செய்வோம். அதே மாதிரி சாம்பார், முள்ளங்கி சாம்பார் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சாம்பாராகவே இருக்கும். சாம்பார் செய்வோம், இல்லை கூட்டு அந்த மாதிரி வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு செய்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு தனி பக்குவத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். அது ஒரு தனி சுவையாகவே இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் போல் அந்த முள்ளங்கி எல்லாம் அந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துருங்க. ஏன்னா முள்ளங்கி நீர்க்காய் இல்லையா, நல்லா வதக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன்.
சேர்த்து இதையுமே நல்லா கிளறி விட்டுடுங்க. முள்ளங்கி நீர் காயின்றதுனால இது வதங்க வதங்க இதிலேருந்து நீர் வெளியே வரும், தண்ணி வெளியே வரும். அதனால் இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் மிதமான தீயில் வதங்க விட்டுற போகிறேன். இப்போ நமக்கு அந்த பருப்பெல்லாம் ஆறிடுச்சு. நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த பருப்பு பொடியை ஒரு கொரகொரப்பான பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொரகொரப்பாக இருக்கணும். நீங்கள் மஞ்சள் தூள் சேர்க்கலைன்னா நீங்கள் கடைசியாக முள்ளங்கியில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் அந்த பொடியிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விட்டுருக்கிறேன். அது அடி பிடிக்காது பாருங்கள், ஏன்னா அதுலேருந்து நீர் சத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இந்த பருப்பு பொடியை இதில் சேர்த்துட்றேன். ஏன்னா இது காரம் குறைவு தான், அதனால் பொடி நம்ம கூடுதலாக சேர்க்கணும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இந்த பருப்பு பொடியை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. இந்த பருப்பு பொடி சேர்க்கறதுனால அந்த நீர், அந்த முள்ளங்கிலேருந்து வந்த நீர் கூட அது கலந்து கலந்து சீக்கிரமாக இறுக ஆரம்பிக்கும். ஏன்னா துவரம் பருப்பு நீர் இழுத்துரும் சீக்கிரம். இப்போ நான் இதில் ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துட்டேன். ஒரு தண்ணீர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வரும்போது இதை மூடி போட்டு காய் வேகிற வரைக்கும் நம்ம வேக விட்டுறலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிண்டி விடுங்க, ஏன்னா நம்ம பருப்பு பொடி சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்க வாய்ப்புண்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து திறக்கிறேன், தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் கிளறி விட்டோன்னா அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அதனால தான் நம்ம நடுவில் கிளறி விடணும். இப்போ காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது நல்லா நீங்கள் கிளற கிளற அந்த பருப்பு பொடி அந்த முள்ளங்கி கூட நல்லா அப்சார்ப் ஆகி அது நல்லா ஊற ஆரம்பிச்சிருக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஃபைனலாக பருப்பு பொடியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடைசியாக சேர்க்கிறேன். சேர்த்து நம்ம கிளறும் போது இந்த அதாவது இந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது இல்லையா, அது இல்லாமல் நல்லா கொஞ்சம் ட்ரையாக வரும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் ட்ரைனஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரைனஸாக இதை பண்ணிக்கலாம். நான் ரொம்ப ட்ரையாக செய்யலை, ஓரளவுக்கு இந்த சாஃப்ட்னஸ் அந்த மாய்ஸ்சர் இருக்கிற வரைக்குமே நான் விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய முள்ளங்கி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், ரசம் சாதம், அதே மாதிரி சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ஒரு நல்ல சைட் டிஷ் ரெசிப்பியாக இருக்கும். அரிசி சாதம் அவாய்ட் பண்ணுறவங்க காய்கறிகளை அதிகமாக எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை மாதிரி முள்ளங்கியை செய்து கூட மதியான வேளையில் ஒரு பவுல் இந்த ரெசிபியை மட்டுமே சாப்பிட்டாலே போதும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.